Vijay கிட்ட எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு பிரபலமான நடிகை ஒருத்தவங்க ஓப்பனா சொல்லியிருக்க இந்த ஒரு விஷயம் தான் பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். நடிகை trisha பத்தி சொல்லவே வேணாம். இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில வளர்ந்து வந்துட்டு இருக்க ஒரு பர்சன் தான். சோ ஒரு நடிகை ஒரு படத்துல ஹிட் ஆயிட்டாங்க அப்படின்னா தொடர்ச்சியா அவங்களுக்கு நல்ல படம் கிடைக்கிறது அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப காமனான ஒன் திங் தான். அப்படி இருக்க நிலைமையில நம்ம trishaவும் சரி விஜயும் சரி அவங்க ரெண்டு பேரோட காம்போ பயங்கரமாவே இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நாலஞ்சு படங்களுக்கு மேலேயே நடிச்சாங்க. அப்படி இருக்க நிலைமையில இப்ப ரீசெண்டா கூட நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கில்லி ரீ ரிலீஸ் ஆகி பயங்கரமான பிளாக் பாஸ்டர் ஹிட் அடிச்சிருக்க இந்த நிலைமையில trisha அவர்கள் பேசிய பழைய வீடியோ இப்போ ட்ரெண்ட் ஆயிருக்கு. அதுல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு கேட்டா, விஜயை பொறுத்த வரைக்குமே ரொம்ப அமைதியா இருக்க பர்சன். அது மட்டும் இல்லாம ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன பண்ணிடுவாருன்னா செவரை பார்த்து ஒரு சேரை போட்டு உட்காந்து அந்த செவரையே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருப்பாரு. ஏன் இவர் அமைதியா இருக்காரு, ஒருவேளை நம்ம எதுவும் தப்பு பண்ணிருக்கோமோ நிறைய தடவை எனக்கு யோசனை வந்திருக்கு, அதனாலேயே இவரோட அமைதி எனக்கு சுத்தமாவே பிடிக்காது அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருந்திருக்காங்க. அந்த ஒரு செய்தி எனக்கும் இல்லாம இப்போதைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. சோ இதை trisha அவர்கள் ட்ரெண்ட் ஆகுறத பார்த்தாங்களா பார்க்கலையா அப்படிங்கிறது தெரியல. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி? நார்மலாவே விஜயோட கேரக்டர் வந்து ரொம்ப அமைதியா இருக்கிறது தான். சோ இப்போ நிறைய விஷயங்களை வந்து அவர் யோசிச்சுட்டும் இருக்காரு. அதனால அவரோட அமைதி வந்து ரொம்பவே காமனா போயிடுச்சு. சோ இந்த விஷயத்தை போய் trisha பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்க இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.